பாண்டியனால் வெளியே அனுப்பப்பட்ட பழனி இந்த வீக்லேயே திரும்பி இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் அங்கே சக்திவேல் முத்துவேல் வீட்டுக்கு பழனி போனதுக்கு அப்புறமும் அங்கே பழனிக்கு பொண்ணு பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள் எதுவுமே அவங்க ரெண்டு பேரும் செய்யறதா தெரியவே இல்லை. அதுக்கு பதிலாக தன்னோட மகன் குமாருக்கான பொண்ணு பார்க்கறதுக்கான ஏற்பாடுகளில் பிஸியாக இருக்காரு சக்திவேல்னு வெளியில சொல்றதை வச்சு கேள்விப்பட்ட செந்தில் சொல்றாரு மீனா கிட்ட, மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச கல்யாண புரோக்கர் ஒருத்தர் நான் அங்கே கடையில் இருக்கும் பொழுது வந்தார். வந்தவர் குமாரை பற்றி விசாரிச்சாரு, குமார் எப்படி என்னன்னு. ஏன்னா அவங்க அப்பா அதுதான் சக்திவேல் மாமா அவரோட பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம பழனி மாமாவை பற்றி அவங்க எதுவும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல மீனா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அவங்க எதுக்குங்க கண்டுக்க போகிறாங்க, அதுதான் இத்தனை கஷ்டப்பட்டு நம்ம மாமா கல்யாணத்தை நிச்சயத்து வரைக்கும் கொண்டு வந்ததை எப்படியோ நிறுத்திட்டாங்க. அப்படிப்பட்டவங்களா நம்ம பழனி சித்தப்பாவுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது ஒரு காலமும் நடக்காதுங்க. நம்ம வீட்டு சைடு நம்ம ஆளுங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி நின்று போன கல்யாணத்தை நடத்தி வச்சாதான் உண்டு அப்படின்னு மீனா சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது மீனா, இப்படி பண்ணா என்ன அப்படின்னு செந்தில் சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, சொல்லுங்க என்ன ஐடியா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே செந்தில் சொல்றாரு, ஏன் மீனா நீயும் நானும் போய் அங்கே பொண்ணு வீட்டில் பேசி பார்த்தா என்ன? அவங்க எதனால இந்த நிச்சயத்தை நிறுத்துனாங்க? அதுதான் நம்ம மாமா நம்ம கடையில் எடுபடி வேலை பார்க்குறாரு, அவருக்குன்னு சொத்து சுகம் அவர் வீடு எதுவுமே இல்லாதங்காட்டி தானே அவர் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொண்ணோட அப்பா பேசி அனுப்பிச்சாரு. இப்போதான் அது எதுவுமே இல்லையே, அவர் அதுதான் நம்ம பழனி மாமா அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு, அப்போ அந்த சொத்துல அவருக்கும் தானே பங்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம கடையில் எடுபடி வேலையும் அவர் இப்போ பார்க்கறதுக்காக வர்றதில்லை, நம்ம வேண்டான்னு சொல்லியாச்சு. இப்போ கௌரவமாக அவங்க வீட்டில் அவங்க தொழில தானே பார்க்க போறாரு. ஏன் இனிமேல் அந்த பொண்ணு மஞ்சுளாவை அவங்க அப்பா அம்மா கொடுக்கறதுக்கு எந்த தடையும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஏன் நம்ம போய் அதை பற்றி பேசி பார்க்கலாமா மீனா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, சூப்பர் ஐடியாங்க, நான் ரெடி, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை பற்றி நம்ம மாமா கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, சரியா போச்சுப்போ மீனா, அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், அவனுக்கெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு அவங்க அண்ணங்க இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம அப்பா சொல்லுவார். ஏன்னா அவர் தான் நம்ம மாமாவையே வெளியில் போக சொன்னவராச்சே, அதனால் அவர்கிட்டலாம் சொல்ல வேண்டாம் மீனா, நாமளே போய் அங்கே பொண்ணு வீட்டில் பேசி பார்க்கலாம், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் மீனாவும் அவரோட பைக்கில் கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பொண்ணு வீட்டில் பொண்ணோட அப்பா அம்மா மஞ்சுளா 3 பேருமே இருக்காங்க. அப்போ உள்ளே போகிற செந்தில் கதவை தட்டிகிட்டே கேட்குறாரு, எங்க உள்ளே வரலாமாங்க அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணோட அப்பா, வாங்க தம்பி வாங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் பார்த்து கூப்பிடுறாங்க. உள்ளே போன 2 பேர்த்தையும் அவங்க உட்கார சொல்கிறாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளையோட அக்கா பையன் தானே, அவங்க மருமக தானம்மா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலையும் மீனாவையும் பார்த்து அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆ ஆமாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, ஏன்பா என்ன விஷயம் மறுபடியும் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு மஞ்சுளாவோட அப்பாவும் அம்மாவும் செந்திலையும் மீனாவையும் பார்த்து கேட்குறாங்க. உடனே செந்தில் தயங்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. ஐயா நீங்கள் வந்துட்டு எங்கள் மாமாவை வேண்டான்னு சொன்னது ஒரு தவறான முடிவு தான். இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப பேசி நான் நியாயப்படுத்த வரலை. ஏன்னா நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்த்து அவரை வேண்டான்னு சொன்னீங்களோ இப்போ எல்லாமே அந்த தகுதி எல்லாமே இப்போ அவர்கிட்ட இருக்குது. அவர் இப்போ எங்கள் வீட்டில் தங்கக்கூட இல்லை, அவங்க வீட்டுக்கே திருப்பி போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கடையில் வேலையெல்லாம் எதுவுமே பார்க்கலிங்க ஐயா. அதனால் உங்கள் பொண்ணு மஞ்சுளாவை நீங்கள் அங்கேயே போய் வேணாலும் எங்கள் அதுதான் எங்கள் தாய் மாமா அவங்க 2 பேர் இருக்காங்கல்ல, முத்துவேலு சக்திவேலு, அங்கே அவங்க கூடவே அங்கே போய் தங்குறதுக்காக போயிட்டாரு. அதனால் நீங்கள் தாராளமாக அங்கே போய் அவங்க வீட்டில் எங்கள் மாமா பழனி மாமாவுக்கு உங்கள் பொண்ணை பேசி முடிச்சுட்டு கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும், என்ன தம்பி சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருந்து அவர் அங்கே போயிட்டாரா ஏன் அப்படின்னு கேட்ட உடனே செந்தில் சொல்கிறாரு, அவரை எங்கள் அப்பா அனுப்பிச்சிட்டாருங்க. ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்கல்ல எடுபுடி வேலை பார்க்கறதுக்காக சிறுசில் இருந்து பழனி மாமாவை எங்கள் அப்பா கூடவே வச்சுட்டாருன்னு. அதனால் ரொம்ப மனசுடைஞ்சு போய் சரி அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருந்தாதான் மதிப்பும் மரியாதையும்னு நினச்சிட்டு எங்கள் அப்பா அனுப்பிச்சிட்டாரு போல அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். சரிப்பா நாங்கள் அவங்க அண்ணங்க 2 பேர் இருக்காங்கல்ல முத்துவேலு சக்திவேலு, அவங்க கிட்ட போய் பேசி பார்க்குறோம் அப்படின்னு பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு இருக்கும் பொழுதே அந்த பொண்ணு மஞ்சுளா வெளியில வந்து சொல்றாங்க, என்னங்க சொல்றீங்க, நான் அவரை ரொம்ப நேசித்தேன். ஏன்னா அவரோட அக்காவையே இவ்வளவு நாளாக சின்ன வயசுலேருந்து கூடவே இருந்து இவ்வளவு பத்திரமா பார்த்துட்டவர் என்னை எப்படி நல்லா பார்த்துக்குவாருங்கிற ஒரு நம்பிக்கையில தான். அப்படி ஒரு நல்ல மனுஷரை ஏன் உங்கள் வீட்டை விட்டு அனுப்பிச்சிங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இவங்க தான் யார் யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை கேட்டு எடுபுடி வேலை அப்படின்னு இப்படின்னு பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா அம்மா முன்னாடி மஞ்சுளா பேசுகிறாங்க. தொடர்ந்து பேசுகிற மஞ்சுளா சொல்கிறாங்க செந்தில் கிட்டையும் மீனா கிட்டையும், இத்தனை நேரமாக அதுதான் இந்த நிச்சயம் நின்று போன நாள்லேருந்து நான் வாய் திறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் எப்படியாவது அவர் மனசுலையும் நான் இருக்கேனா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசலான்னு தான். ஆனால் என் மனசில் உங்கள் மாமா தான் இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மஞ்சுளா. உடனே செந்தில் சொல்கிறாரு, அப்படின்னா உங்களுக்கு எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தாங்க, விட்டுருங்க, அதுக்கப்புறம் உங்கள் கல்யாணத்தை நடத்தி முடிக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, என்ன மீனா சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க அவர் மனசுலையும் இந்த பொண்ணு தான் இருக்குது, இந்த பொண்ணு மனசுலையும் அவர் தான் இருக்காரு, இது போதுமே, இடையில வேற என்ன தகுதி தராதரம் அதெல்லாம். அதனால் உங்கள் 2 பேர்த்து கல்யாணத்தையும் எப்படியாவது பெரியவங்க முன்னாடி ஆசீர்வாதத்தோட நாங்கள் நடத்தி காட்டுறோம். அம்மா நீங்கள் எங்களுக்காக பண்ண வேண்டியது அதுதான், உங்கள் பொண்ணே விருப்பப்படுறேன்னு சொல்லிடுச்சுல்ல, அவங்க வீட்டில் போய் அவங்க அண்ணங்க கிட்ட முறையாக மாப்பிள்ளை கேட்டு பேசுகிறத பேசி பாருங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே சரிம்மா நாங்கள் போய் பேசி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு செந்திலோட ஃபோன் நம்பரை வாங்கி நோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே சக்திவேல் முத்துவேல் வீட்டுக்கு பழனிவேலை மாப்பிள்ளை கேட்கறதுக்காக போகிறாங்க பொண்ணோட அப்பாவும் அம்மாவும். அங்கே சக்திவேலும் முத்துவேலும் சரியான கோபத்துக்கு வர்றாங்க. என்னையா என்ன யாரை மாப்பிள்ளை கேட்டு யார் வந்திருக்கீங்க? இங்கெல்லாம் அப்படியெல்லாம் யாரும் கிடையாது, அப்படியா இருந்தாலும் அவனுக்கெல்லாம் நாங்கள் கல்யாணம் பண்ணுறதா ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வெளியில வாசல்லையே நிறுத்தி குறுக்காட்டி சண்டை கட்டிட்டு இருக்காரு பொண்ணோட அப்பா அம்மா. இதை எல்லாத்தையுமே உள்ளிருந்து வெளியில வரும்பொழுது கவனிச்சுட்டே ஓடி வர்றாரு பழனி. அண்ணா ஏன் இவங்களை போட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பழனி. உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் இவங்க பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பழனி, என்னங்க நீங்க உங்க பொண்ணு மஞ்சுளாவை எனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணோட மஞ்சுளாவோட அப்பாவும் அம்மாவும் சொல்றாங்க, ஆமாங்க மாப்பிள்ள, என் பொண்ணு உங்களை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறா, ஒரே பிடிவாதமாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இவங்க பேச்சை கேட்டு அன்னைக்கு கல்யாணத்தை நிறுத்தினது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போ நாங்கள் இங்கே கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களை மறுபடியும் மாப்பிள்ளையாக்கிக்கலாம் பேசி முடிச்சுக்கலான்னு நாங்கள் வந்தோம். அப்போது எங்களை குறுக்காட்டி இவர் தான் அதோ உங்கள் சின்ன அண்ணா எங்களை அடிக்க வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீங்கள் சொத்துல பங்கு கேட்பீங்க, அதனால் உங்களுக்கு கல்யாணமே பண்ண போகிறதில்ல, உன்னை யாரையா இங்கே மாப்பிள்ளை கேட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சட்டையை எட்டி பிடிச்சு இவரை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுளாவோட அம்மா அவங்க அப்பாவை கை காமிச்சு சொல்கிறாங்க. உடனே பழனிவேல் ஷாக் ஆகிறாரு. என்னது இவங்க ரெண்டு பேரும் பேச்சை கேட்டு கல்யாணத்தை நிறுத்தினது தப்புன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? அப்போ எனக்கு உங்கள் பொண்ணு மஞ்சுளாவை கல்யாணம் பண்ணி வைக்க மனசார சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் சொல்கிறாங்க, எங்களுக்கு மனசார சம்மதம் தாங்க மாப்பிள்ள, ஆனால் நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோங்கிறத இந்த இடத்துல உணர்றோம். ஏன்னா நாங்கள் அன்னைக்கு உங்கள் மச்சானை அப்படி கேள்வி கேட்கலன்னா அவர் உங்களை அந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அதனால் நீங்களும் மன வருத்தத்தில் இருப்பீங்க. என் பொண்ணு கூட அங்கே அதான் உங்கள் அக்கா மச்சான் குடும்பத்து கூட ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுல தான் விருப்பப்படுறா, அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணி என் பொண்ணை இந்த வீட்டுக்கு அதோ அங்கே நிற்கிறாங்களே காட்டு மிராண்டிங்க உங்கள் அண்ணங்க சரியான பொறாமையிலேயே விளைஞ்சவங்க, அவங்கக்கிட்ட கூட்டிகிட்டு வந்து வாழ வைக்கிறத நாங்களும் விரும்பலை. நீங்கள் பழையபடி உங்கள் அக்கா மச்சான் வீட்டுக்கே போய்க்குங்க மாப்பிள்ள. அது மட்டும் இல்லை, அடுத்த முகூர்த்தத்திலேயே என் பொண்ணு மஞ்சுளாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் அப்படியே கண்ணில் கண்ணீர் வர நிற்கிறாரு. அப்போ பேசுகிற பழனிவேல் சொல்கிறாரு, இந்த விஷயத்த என் மச்சானும் அக்காவும் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதனால் முதல்ல அவங்க கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு பொண்ணோட அப்பா, இல்லைங்க உங்கள் அக்கா பையன் செந்திலும் மருமக மீனாவும் தான் எங்கள் வீட்டில் வந்து பழையபடி மஞ்சுளாவை எப்படியாவது எங்கள் சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு அந்த மீனா பொண்ணும் செந்தில் தம்பியும் தான் வந்து கேட்டாங்க.
அதனால தான் நாங்கள் இங்கே வந்து கேட்டோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு உங்கள் அண்ணங்க எவ்வளவு கேடு கெட்டவங்க, சொத்துக்காகத்தான் பொய் சொல்லி இருக்காங்கன்னு. இப்போ கூட உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுல இவங்களுக்கு முழு மனசோ சம்மதமோ கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பங்கு கொடுக்கணும்னு. நாங்கள் அதெல்லாம் நினைக்கலைங்க தம்பி. நீங்கள் அங்கே உங்கள் அக்கா வீட்லேயே பழையபடி இருந்தீங்கனாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். அதனால் எங்கள் பொண்ணு மஞ்சுளாவை முழு மனசோட உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் தம்பி. அது மட்டும் இல்லாமல் இப்போவே உங்கள் அக்காவையும் மச்சானையும் பார்த்து அன்னைக்கு நிச்சயத்தை திடீர்னு நிறுத்தினதுக்கு அவங்க ரொம்ப அவமானப்பட்டிருப்பாங்க. அதுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டே ஆகணும் நாங்களும் அப்படின்னு சொல்கிறாங்க மஞ்சுளாவோட அம்மா. அப்போ அப்பத்தா பெரிய சத்தம் போட்டுட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் முத்து, சக்தி, நீங்கள் ரெண்டு பேரும் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் கீ கொடுத்த பொம்மை மாதிரி அங்கேயும் இங்கேயும் நான் ஓடிட்டு இருந்தேன். நீங்கள் உங்கள் பேச்சை கேட்டு தானே நான் அங்கே மாப்பிள்ளை கிட்ட போய் பழனியை இங்கே அனுப்ப சொன்னேன். இங்கே அவர் அனுப்புனதுக்கு அப்புறமும் நீங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்களா வழியை வந்து அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி தர பழனிக்குன்னு சொல்லும்போது கூட அதை தடுத்து நிறுத்தணும்னு என்ன ஒரு கேடு கெட்ட எண்ணம் உங்களுக்கு சொத்துக்காக. சீ, இவன் பிறந்த வயிற்றுல தான் நீங்களும் பிறந்தீங்கன்னு நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது உங்களை இந்த வயிற்றுல செமந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா திட்டிகிட்டே சொல்கிறாங்க. பழனி, நான் தப்பு பண்ணிட்டேன்டா. நான் தான் உன் மச்சான்கிட்ட போய் உன்னை இங்கே அனுப்ப சொன்னேன். இங்கே அனுப்புனாவாவது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கங்கிற நம்பிக்கையில். ஆனால் இன்னைக்கு அதுதான் இந்த பொண்ணு மஞ்சுளாவோட அப்பாவும் அம்மாவும் வந்து உன்னை மாப்பிள்ளை கேட்டு பேசும் பொழுதே அவங்க அவங்க புத்தி என்னங்கிறத புரிஞ்சுட்டேன். அதனால் நீ அங்கே இருக்கிறது தாண்டா நல்லது. அதனால் அந்த பொண்ணு மஞ்சுளாவை கல்யாணம் பண்ணிட்டு பழையபடி உன் அக்கா மச்சான் குடும்பத்து கூட ஒன்றா சேர்ந்து அங்கே சந்தோஷமாக இருடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அழுதுட்டே அப்பத்தா. உடனே பழனியும் நடங்க, இப்போவே போய் நம்ம மச்சானை பார்த்து கடையில் பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே பழனி அங்கே கடைக்கு அழைச்சிட்டு போகிறாரு பாண்டியன். அங்கே உட்காந்துருக்காரு. அங்கே கடைக்கு இவங்க வர்றதுக்கு முன்னாடியே மீனாவும் செந்திலும் போய் இவங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பழனியோட அவங்க வர்றதை பார்த்த உடனே அவங்க அப்பா பாண்டியன் கிட்ட செந்தில் சொல்கிறாரு, அப்பா நம்ம மாமா பழையபடி கடைக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணோட அப்பா மஞ்சுளாவோட அம்மா பேசுகிறாங்க. ஆமாங்க, உங்களையும் உங்கள் மாப்பிள்ளையையும் பிரித்ததுக்கு நாங்களும் ஒரு காரணமாயிட்டோம், எங்களை மன்னிச்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நிச்சயத்தப்ப நாங்கள் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் பொண்ணை வர வைக்காமல் நிறுத்தினது உங்களுக்கு ரொம்ப மானக்கேடாக இருந்திருக்கும். அதனால் அதுக்கும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நாங்கள் இனி எதுக்குமே மாற மாட்டோம். ஏன்னா இத்தனைக்கும் காரணம் இதோ நிற்கிறாரே இவரோட அண்ணங்க சக்திவேலும் முத்துவேலும் தான் இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னாங்க. அவங்க பேச்சை நாங்கள் உண்மைன்னு நம்பிட்டோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க மஞ்சுளாவோட அப்பாவும் அம்மாவும். உடனே பாண்டியன் சொல்கிறாரு, எப்படியோங்க என் மாப்பிள்ளை பழனிக்கு ஒரு நல்ல விசேஷம் நல்ல காரியம் நடந்து அவனும் குடும்பமும் குழந்தையுமா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாண்டியன். உடனே மீனா சொல்கிறாங்க, அதுதான் எல்லாம் சந்தோஷமா முடிஞ்சிருச்சுல்ல, இப்படியே பேசிகிட்டே இருந்தா கல்யாண வேலைங்களை யாரு பார்க்கறது, அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சிரிக்கிறாங்க மீனா. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, செந்தில் நீ போய் இன்னைக்கு இவங்க வீட்டில் பேசலைன்னா இந்த அளவுக்கு இவங்க வந்திருப்பாங்களான்னு தெரியல. எல்லாமே மீனாவும் செந்திலும் எப்படியோ ஏற்பாடு பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு மீனா கிட்ட.